திருவள்ளூரில் நடைபெறும் எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டத்திற்கு பொன்னேரியிலிருந்து நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் தலைமையில் திமுக நிர்வாகிகள் உற்சாகத்துடன் புறப்பட்டனர். தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள எஸ்ஐஆர் சட்டத்திற்கு எதிராக ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெறுகிறது. திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகில் நடைபெறும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர் Nassar, M S K Ramesh Raj, S Chandran தலைமை தாங்குகின்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பங்கேற்கிறார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பொன்னேரி நகர செயலாளர் வழக்கறிஞர் ஜி ரவிக்குமார் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட கார்களில் திமுக நிர்வாகிகள் உற்சாகத்துடன் புறப்பட்டனர். இதில் நகர நிர்வாகிகள் செங்கல்வராயன், நீலகண்டன், பரிதா ஜெகன், மாவட்ட வர்த்தகணி அமைப்பாளர் சிவஞானம், நகர்மன்ற உறுப்பினர்கள் நல்ல சிவம், யாக்கோப், உமாபதி, முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஜோதீஸ்வரன், தொழிலாளர் அணி ராஜேந்திரன், தகவல் தொழில்நுட்ப அணி வழக்கறிஞர் பிரவீன், இளைஞரணி நரேஷ், மாணவரணி திராவிடன் பிரபு, தீபக், மேத்யூ, பார்த்தி, கிருபாகரன், கம்யூனிஸ்ட் ஜீவா உள்ளிட்டோர்.